அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஆடி மாதத்தில் வரக்கூடிய முக்கியமான வழிபாட்டில் ஆடி வெள்ளிக்கிழமை வழிபாடு ரொம்ப சிறப்பாக சொல்லலாங்க. இந்த ஆடி மாதத்தில் எல்லா வெள்ளிக்கிழமையுமே அம்பிகையை வழிபட ரொம்ப நல்லது. அதில் வழிபட முடியாதவங்க கூட ஏதாவது ஒரு வெள்ளிக்கிழமையாவது நான் இப்போ சொல்லக்கூடிய குறிப்பிட்ட ஒரு வழிபாட்டை செஞ்சு வந்தாங்க அப்படின்னா ஆடி மாதம் முழுவதும் அம்பிகையை வழிபட்ட பலனை பெறலாம். அப்படி இந்த வீடியோவில் ரொம்ப பயனுள்ள ஆடி வெள்ளிக்கிழமை நாளில் அம்மனை எப்படி வழிபாடு செய்யலாம் அப்படிங்கிற எல்லா தகவலும் சொல்லியிருக்கேன். நீங்கள் உங்களால் எல்லா வெள்ளிக்கிழமையும் கடைபிடிக்க முடியல அப்படின்னா ஒரு வெள்ளிக்கிழமையிலையாவது நான் இப்போ சொல்லியிருக்கக்கூடிய இந்த வழிபாடை செய்யுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு நிறைய பலன்கள் கிடைக்கும். இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கக்கூடிய நீங்கள் இந்த வீடியோவுக்கு கீழே கமெண்ட் பாக்ஸில் அம்மன் தாயே போற்றி போற்றி அல்லது சமயபுரத்தாலே போற்றி, கருமாரியே போற்றி என்ற வாசகங்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் இன்னும் உற்சாகம் டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல்லைக்கான மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நீங்கள் வெள்ளிக்கிழமை நாளில் எந்த மாதிரியான வழிபாடு செய்வீங்க அப்படிங்கிற உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்கள் வாழ்க்கையில் நிறைய தடைகளையும் கஷ்டங்களையும் பார்த்துட்டு இருக்கீங்களா? இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் சரியான தீர்வு கிடைக்கும். நாம் இப்போது இந்த ஆடி வெள்ளிக்கிழமையை பற்றி பார்த்துட்ருக்குங்க. குறிப்பிட்டு கிழமைகளில் ரொம்பவே மங்களகரமான நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது வெள்ளிக்கிழமை தான். இது மகாலட்சுமிக்கு உரிய நாளாக சொல்கிறோம். எல்லா நாளுமே வழிபாட்டுக்கு உகந்த நாளும் சிறப்பானது தான். அதில் தனி சிறப்போடு நம்ம பெண்கள் அனைவரும் கடைபிடிக்கக்கூடிய ஒரு நாள் அப்படின்னா அது வெள்ளிக்கிழமை. குறிப்பிட்டு இது மகாலட்சுமிக்கு உரியதாக கருதப்படுகிறது அப்படின்னு பார்த்தோம். எல்லா விதமான செல்வ நலன்களையும் அள்ளித்தரக்கூடிய வெள்ளிக்கிழமை அப்படின்னு கூட சொல்லலாம். பொதுவாகவே வெள்ளிக்கிழமையில மாலை நேரத்தில் நம்ம வீட்டில் விளக்கு வைத்து வழிபாடு செய்யலாம். அப்படி செய்யும்போது வீட்டில் தெய்வீக அருள் நிறைந்திருக்கும், நன்மைகள் அதிகரிக்கும். வெள்ளிக்கிழமை சுக்கிர பகவானுக்கு உரிய நாள் அப்படின்னு சொல்றதால இந்த நாளில் சுக்கிர ஹோரையில் செய்யப்படக்கூடிய பரிகாரங்களும் அதிக பலனை தரக்கூடியதாக இருக்கும். மற்ற மாதங்களில் வரக்கூடிய வெள்ளிக்கிழமையை விட இந்த ஆடி மாதத்தில் வரக்கூடிய வெள்ளிக்கிழமை ரொம்ப சிறப்பு வாய்ந்ததாக சொல்கிறாங்க. இந்த 2025 ஆடி மாதம் என்னென்ன தேதிகளில் என்னென்ன வெள்ளிக்கிழமைகள் வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆடி மாதத்தில் வழக்கமாக 4 வெள்ளிக்கிழமைகள் வர்றது உண்டுங்க. இந்த ஆண்டு சிறப்பாக 5 வெள்ளிக்கிழமைகள் வருது. அதாவது முதல் ஆடி வெள்ளி ஜூலை 18ஆம் தேதி, இரண்டாவது ஆடி வெள்ளி ஜூலை 25ஆம் தேதி, மூன்றாவது ஆடி வெள்ளி ஆகஸ்ட் 1ஆம் தேதி, நான்காவது ஆடி வெள்ளி ஆகஸ்ட் 8ஆம் தேதி, ஐந்தாவது ஆடி வெள்ளி ஆகஸ்ட் 15ஆம் தேதி. அப்படி 5 வெள்ளிக்கிழமைகள் நாம் இந்த வருடம் கொண்டாட இருக்கிறோம். அதனால் 5 வெள்ளிக்கிழமையில் ஒரு வெள்ளிக்கிழமையாவது நீங்கள் இப்படி அம்மனுடைய வழிபாடுகளை மனதார செஞ்சீங்க அப்படின்னா போதும், கண்டிப்பாக நல்ல பலன்களை பார்க்க முடியும்.
சரி, ஆடி முதல் வெள்ளிக்கிழமை ஜூலை 18ஆம் தேதி, அதாவது ஆடி மாதம் பிறந்த அடுத்த நாளே வருது. இந்த நாளில் அம்பிகையை வீட்டுக்கு அழைத்து விளக்கு பூஜை செய்து வழிபாடு செய்யறது ரொம்ப சிறப்பு. பெரும்பாலும் விளக்கு பூஜை அப்படின்னு சொன்னாலே கோவில்களில் தான் நடத்துவாங்க. ஆனால் அதை வீடுகளிலும் எளிமையாக செய்து அம்பிகையினுடைய அருளை பெற முடியும். வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் சேர்ந்தும் தனியாகவும் இந்த விளக்கு பூஜையை செய்து வழிபாடு செய்யலாம். விளக்கு பூஜை குத்து விளக்கை பயன்படுத்தி செய்வது ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. காரணம், குத்து விளக்கில் முப்பெரும் தேவியரும் முப்பெரும் தேவியர் வாசம் செய்வதாகவும் ஐதீகம். முப்பெரும் தேவர்களும் இருப்பாங்களாம். அதாவது குத்து விளக்கின் மேல பக்கமாக எண்ணெய் ஊற்றி திரியிடும் பகுதியில் சிவபெருமானும், நடுவில் இருக்கக்கூடிய தண்டு பகுதியில் மகாவிஷ்ணுவும், அடியில் இருக்கக்கூடிய பிரம்ம தேவரும் அந்த பகுதியில் இருப்பாங்களாம். தங்களுடைய தேவியரோட அவர் வாசம் செய்வாராம். அதனால் குத்து விளக்கை பயன்படுத்தி விளக்கு பூஜை செய்கிறதால முப்பெரும் தேவர்கள் மற்றும் முப்பெரும் தேவிகளுடைய அருளை நம்மளால் பெற முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. மாலை 6 மணிக்கு பிறகு விளக்கு பூஜை செய்கிறது ரொம்ப சிறப்புங்க. வீட்டில் பூஜை அறையிலோ அல்லது ஹாலிலோ கூட வைத்து இந்த பூஜையை செய்யலாம். இதற்கு ஒரு மனைப்பலகையில் கோலமிட்டு அதன் மீது வாழை இலை விரித்து அதற்கு மேலே குத்து விளக்கை வைத்து அளவிற்கு, அதாவது அந்த குத்து விளக்கு வைக்கும் அளவுக்கு பச்சரிசி அல்லது நெல் பரப்பிக்கலாம். மேலும் குத்து விளக்கை வைத்தும் குங்குமம் தொட்டு வைத்து பூ சுற்றி வைக்கலாம். முதல்ல மஞ்சள்ல விநாயகரை பிடித்து வைக்கலாம். அதற்கு குங்குமம் அருகம்புல் வைத்து கூட வழிபாடு செய்யலாம். விநாயகருக்கு முடிந்த நெய்வேத்தியம் படைத்து நாம செய்யக்கூடிய இந்த விளக்கு பூஜையின் பலன் மிகவும் முழுமையானதாக கிடைக்க வேண்டும் அப்படின்னு விநாயகரை வேண்டிக் கொள்ளலாம். பிறகு குலதெய்வத்தையும் நவகிரகத்தையும் வணங்கலாம். அதற்கு பிறகுதான் குத்து விளக்கை ஏற்ற வேண்டும் அப்படின்னு சொல்றாங்க. சரி, விளக்கை நம்ம எப்படி வழிபாடு செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குத்து விளக்கு ஏற்றும் போது அதற்கான மந்திரத்தை சொல்லி ஏற்றலாம். குத்து விளக்கிற்கு குங்குமம், அட்சதை, அரிசி, பூ ஆகியவற்றை கொண்டு அர்ச்சனை செய்யலாம். அதற்கு குத்து விளக்குக்கு முன்பாக ஒரு வெற்றிலை வைத்து அதில் அர்ச்சனை செய்யக்கூடிய குங்குமத்தை வைக்கலாம். குங்குமம் எடுக்கும்போது எப்போதுமே ரிஷப முத்திரையில், அதாவது மோதிர விரல், நடுவிரல் மற்றும் கட்டை விரல் ஆகியவற்றை சேர்த்து வைத்து மற்ற இரு விரல்களும் நேரடியாக இருக்கும்படி வைத்துக்கலாம். குங்குமத்தை எடுத்து முதல்ல குத்து விளக்கின் மேல் பகுதியில் இருக்கக்கூடிய பார்வதி தேவிக்கும், பிறகு நடுப்பகுதியில் இருக்கக்கூடிய மகாலட்சுமிக்கும், கடைசியாக அடிப்பகுதியில் இருக்கக்கூடிய சரஸ்வதிக்கும் காட்டிவிட்டு பிறகுதான் நம்ம குங்குமத்தை வெற்றிலையில் வைக்க வேண்டும். விளக்கு பூஜை செய்வதற்கான ஒவ்வொரு போற்றி மந்திரங்களை சொல்லி நாம் இந்த முறையில் குங்குமத்தை எடுத்து அர்ச்சனை செய்யலாம். சரி, என்ன மாதிரியான பொருட்களை எல்லாம் நம்ம படைத்து வழிபாடு செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குங்குமத்தால் அர்ச்சனை செய்த பிறகு அர்ச்சதை பூக்கள் கொண்டும் இதே போல் அர்ச்சனை செய்யலாம். முடியாதவங்க ஏதாவது ஒரு அர்ச்சனை மட்டும் செய்யலாம். அம்பிகைக்கு ரவிக்கை துணி, வளையல், மஞ்சள், குங்குமம், வளையல் ஆகிய மங்கள பொருட்களை படைத்து ஏதாவது இனிப்பு அல்லது பழங்கள் நைவேத்தியமாக படைத்து வழிபாடு செய்யலாம். கற்பூர ஆரத்தி, தீப தூப ஆராதனை காட்டி வழிபாடு செய்யலாம். அம்பிகைக்கு அர்ச்சனை செய்த குங்குமத்தை எடுத்து வைத்து அதை தினமும் நெற்றியில வைத்து வர்றதால அம்பிகையினுடைய அருள் எப்போதுமே கிடைக்கும். ஆடி முதல் நாள் வழிபட முடியாதவங்க கூட ஆடி வெள்ளி அன்னைக்கு இப்படி வழிபட்டு அம்பிகையை வீட்டுக்கு அழைக்கலாம். இது ரொம்ப நல்லது. சரி, பெண்கள்லாம் என்ன செய்யணும் இந்த நாளில் அப்படின்னு கேட்டிங்கன்னா, விளக்கு பூஜை செய்யும்போது பெண்கள் தலையை பின்னல் போட்டு பூ வைத்து ரெண்டு கைகள்லையும் வளையல் அணிந்து மங்கள வடிவமாக இருக்கணும். அதே போல் புடவை தலைப்பை கீழே படாதபடி மடியில் வைத்து தான் பூஜை செய்யணும். பூஜை செய்யும் போது வெறும் தரையில் அமர்ந்து செய்யாமல் ஏதாவது ஒரு விரிப்பை விரித்து அதன் மேலே அமர்ந்து தான் இந்த பூஜையை செய்யணும். விளக்கு பூஜை நிறைவடைந்த பிறகு அம்மனுக்கு படைத்த மங்கள பொருட்களை ஏதாவது சுமங்கலிக்கு கொடுத்து அவர்களை அம்பிகையாக பாவித்து அவர்களிடம் ஆசி வாங்கலாம். வீட்டுக்கு வரக்கூடிய சுமங்கலிக்கு மங்கள பொருட்கள் கொடுத்தும் உணவு அளித்தும் உபசரிக்கலாம். இப்படி வழிபடுறதால அம்மனுடைய அருளால் நாம் வேண்டியது கிடைக்கும். எப்போதும் வீட்டில் செல்வமும் மங்களமும் நிறைந்திருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்படி இந்த ஆடி வெள்ளிக்கிழமை நாள் வழிபாடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய சிறப்போடு இருக்குது அப்படின்னு சொல்லலாம். இதில் குறிப்பிட்டு நம்மளுடைய அன்றாட வாழ்க்கையில் நம்ம பார்க்கக்கூடிய நிறைய விஷயங்கள் அப்படின்னு பார்க்கும்போது, அதாவது அன்றாட வாழ்க்கையில் அனுபவிக்கக்கூடிய துன்பங்கள், உந்தன் அருள் இந்த துன்பம் எல்லாம் நீங்கி உந்தனுடைய அருள் வேண்டும் அப்படின்னு நம்ம உண்மையாக அந்த கடவுளை நினைத்து வழிபாடு செய்யணும். அது மட்டும் இல்லாமல் அம்பிகையை சக்தி அப்படின்னு சொல்கிறோம். எந்த காரியத்தை செய்தாலும் சக்தி இருந்தால் செய், இல்லையேல் சிவனே என்று சொல்லுவாங்க, சிவனே என்று இரு அப்படின்னு சொல்லுவாங்க சான்றோர்கள். எனவே தான் ஒரு மனிதன் செயல்பட காரணமாக இருப்பது அவனுடைய உடலில் இருக்கக்கூடிய சக்தியும் அவனுக்கு அருள் கொடுக்கக்கூடிய சக்தி எனப்படும் அம்பிகையும் தான் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த சக்தியை சாந்த வடிவில் காமாட்சி மற்றும் மீனாட்சி மற்றும் விஷாலாட்சி என்றும், உண்ணாமலை என்றும், அகிலாண்டேஸ்வரி என்றும், புவனேஸ்வரி என்றும், திரிபுர சுந்தரி, காந்திமதி, பெரிய நாயகி, தையல் நாயகி அப்படின்னு பல பெயர்கள் கொண்டு நாம் அழைக்கிறோம். இது மட்டும் இல்லாமல் திருக்கடையூரில் அமாவாசை அன்று நிலவை வரவழைத்து அபிராமி பட்டருக்கு அருள் வழங்கிய அம்பிகையை பற்றி ரொம்ப சிறப்பான வழிபாடுகளும் செய்வாங்க.
ஓம்கார நாயகனின் தாயாக விளங்கக்கூடிய ஆங்கார சக்திக்கு மாரியம்மன், காளியம்மன், பொன்னழகி, கனகதுர்க்கை, பராசக்தி, திரிசூலி என்றெல்லாம் பெயர் சூட்டி இருக்கிறாங்க. பால் கேட்டு அழுத பிள்ளைக்கு சீர்காழி படித்துறையில் பால் கொடுத்தவள். பச்சை வெற்றிலையால் நாக்கில் ஓம் என்று எழுதி காலமேகத்தை பாட்டரசன் ஆக்கியவர் அம்பிகை. முருகப்பெருமானுக்கு சக்திவேல் கொடுத்து சூரனை சம்ஹாரம் செய்ய வைத்தவள் அம்பிகை. அப்படிப்பட்ட அம்பிகையை வழிபடுவதற்கு ஏற்ற நாள் இந்த ஆடி வெள்ளிக்கிழமை. மேலும் குடும்ப பிரச்சனை அகலவும், திருமண யோகம் கைகூடவும், அனைத்து நன்மைகளும் அடுக்கடுக்காக வந்து சேரவும் ஆடி மாதத்தில் அம்பிகையை வழிபாடு செய்வோம். என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் இந்த ஆடி வெள்ளிக்கிழமையிலுடைய வழிபாடு எப்படி இருக்கணும், என்னெல்லாம் செய்து வழிபாடு செய்யணும் அப்படிங்கிற ரொம்ப பயனுள்ள தகவல்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் உற்சாகம் டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.